மலேசியாவில் முதல் முறையாக நடைபெற்ற அனைத்துலக யோகா போட்டியில் ஒட்டுமொத்த வெற்றி அணியாக மலேசியா வாகை சூடியது. இப்போட்டியில் சாம்பியன் ஆப் சாம்பியன் பிரிவில் ஆண்கள் குழுவின் மலேசியாவும் பெண்கள் குழுவில் இந்தியாவும் வெற்றி வாகை சூடினர். இதே நிகழ்வில் உலக சமாதான ஆலய சிரம்பான் மையத்தின் மெய்ஞான ஆசிரியர் மல்லிகா லட்சுமணனுக்கு யோகா ரத்னா விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டார். கடந்த பதினைந்து ஆண்டுக்கும் மேலாக யோகா ஆசிரியராக சேவையாற்றி வரும் நெகிரி செம்பிலான் யோகா விளையாட்டு மன்றத்தின் தலைவருமான இவர் அனைத்துலக நிலையிலான அவ்விருதுடன் யோகா போட்டிக்கான சிறந்த நீதிபதி விருது என இரட்டை விருதுகளை பெற்று சாதனை படைத்தார். இங்கு கோலாலம்பூர் செராஸ் பண்டார் துன் ரசாக்கில் அமைந்துள்ள அனைத்துலக இளைஞர் மையத்தில் நடைபெற்ற இப்போட்டி மலேசியா சாய் ஷன் யோகா சங்க யோகா சாரணி திருமதி வாசுகி ராமன் மற்றும் இந்திய யோகா சரியா மாஸ்டர் முருகன் ஆகிய இருவரின் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டது. இப்போட்டியில் நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் இருந்து இருபத்தி ஒரு போட்டியாளர்கள் பங்கேற்ற வேளையில் அவர்களில் பதினாறு பேர் யோகாசனம் போட்டியில் வெற்றி பெற்ற வேளையில் எழுவர் நீண்ட நேர யோகாசனம் செய்து சாதனை விருதும் பெற்றனர். கடந்த இரண்டு தினங்களாக நடைபெற்ற இப்போட்டியை மலேசிய சாய் ஷயன் சங்கம், இந்திய தூதரகம் மற்றும் இந்து தமிழ் சங்கம் இணைந்து நடத்தியது. இப்போட்டியில் மலேசியா உட்பட இந்தியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா ஆகிய நான்கு நாடுகளை சேர்ந்த யோகா போட்டியாளர்கள் என மொத்தம் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.